ஜீரக சம்பா அரிசியையும் காளானையும் வச்சு சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு காளான் பிரியாணி செய்யலாமா? நான் வந்து ஹாஃப் கேஜி ஜீரக சம்பா அரிசியை ஒரு பத்து நிமிஷம் ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு பிரியாணி வட்டையில் ஆயில் சேர்த்துக்கலாம். இது கூட நாலு பட்டை, நாலு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு இதையும் சேர்த்துட்டு இப்போ ரெண்டு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு பொன்னிறமாக வெந்து வரணும். அதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு, நல்லா ஃபுல் டீஸ்பூன் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு நாலு தக்காளி நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருங்க. இது கூட கொஞ்சமாக புதினா இலை, நாலு பச்சை மிளகாய் கீறிட்டு அதையும் இதோட சேர்த்துருங்க. கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதோட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூளும் மிளகாய் தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நான் வந்து காளான் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கால் கிலோ அளவுக்கு காளான் வந்து வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா காளான் வேகட்டும். வெந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இப்போ தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி, இதுதான் மெஷர்மெண்ட்டு. அப்போ ஒன்றரை கப் அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ தண்ணி வந்து நல்லா கொதி வரணும். அது வரைக்கும் லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி தண்ணி கொதி வர வரைவே வெயிட் பண்ணுங்கள். நம்ம ஆல்ரெடி அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கோம். இப்போ அந்த அரிசியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் இப்போ அரிசியை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை லெமன் ஜூஸ் மட்டும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த அளவுக்கு நல்லா வர வரையும் வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா தண்ணி கொதித்து இந்த அளவுக்கு தண்ணி வற்றினதுக்கப்புறமா, அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் தண்ணி வற்றினதுக்கப்புறமா மேலாப்பில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு ஒரு காட்டன் டவல் போட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி மேலே வெயிட் வச்சுட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து சிம்மிலே வச்சுருங்க. நல்லா சிம்மில் வச்சா சூப்பரான சிக்கன் பிரியாணி டேஸ்ட்டில் ஒரு அருமையான காளான் பிரியாணி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சுபாஷ் டைம் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.